வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து கூச்ச சுபாவம். இதிலிருந்து எப்படி நம்ம வெளிப்படுவது, எப்படி நம்மை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கி இந்த கூச்சம், பயம், ஏன்னா பயம் தாங்க மிகப்பெரிய பலவீனம், அதிலிருந்து நம்ம எப்படி வெளிவருவது, பிரேக் ஃப்ரீ, இந்த வெற்றி தென் உங்களுக்கு தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் டிப்ஸ் என்னென்ன, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த கூச்ச சுபாவம், பயம், இது எல்லாமே நீங்கள் அதுலேருந்து விடுபட்டு வரலாம். ஆமாங்க, இப்போ இந்த கூச்ச சுபாவமும் பயமும் வந்து மிகப்பெரிய அளவில் நம்ம வாழ்க்கையின் வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாங்க, நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்முடைய தோல்விக்கான காரணம் பயம். இது ஒரு மிகப்பெரிய பலவீனம். இந்த கூச்ச சுபாவம் அதற்கு முதற்படியாக இருப்பது தான். ஸோ இந்த கூச்ச சுபாவத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கூச்ச சுபாவம் அப்படின்றது நம்ம முன்னேற்றத்திற்கான முட்டுக்கட்டை போடும் ஒரு மிகப்பெரிய ஒன்று. ஃபஸ்ட்டு பயத்துக்கெல்லாம் முன்னாடி இருக்கக்கூடியது கூச்ச சுபாவம். சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா யாராவது புதுசாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம அப்பா அம்மா வந்து நம்ம கூப்பிட்டு தம்பி வந்து படிக்கிறான் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. பேச சொன்னால் பேசவே மாட்டோம், ஒரு கூச்ச சுபாவம். அதே ஒரு சில பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஊரையே விற்றுருங்க, அந்த அளவுக்கு பேசுங்க. கூச்ச சுபாவம்ன்றது கொஞ்சம் கூட இருக்காதுங்க. அந்த பிள்ளைங்கெல்லாம் பிற்காலத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை காண்பார்கள். இதுதாங்க உண்மை. ஸோ நம்மளோட ஸ்ட்ரென்த்து, நம்ம வீக்னஸ், இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு படி வந்து என்னன்னா நமக்கு பயம். இந்த பயம் அப்படின்றது எந்த அளவுக்கு நமக்கு இருக்குது இல்லை, இதுதான். ஸோ இந்த பயம் பல பலவீனம் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த கூச்ச சுபாவம் இதுலேருந்து நம்ம வெளியே வர முடியுமா? கண்டிப்பாக. மேலும் பார்த்தீங்கன்னா சில பேர் இயல்பிலேயே ஒரு மிகப்பெரிய கூச்ச சுபாவம் உள்ளவராக இருப்பாங்க, யார்ட்டையும் பேசவே மாட்டாங்க. ஏதோ கொஞ்சம் காசு கொடுத்தா கூட பேச முடியாத ஆள்லாம் நிறைய பேர் இருப்பாங்கப்பா. ஆனால் அவர்களோட முன்னேற்றத்துக்கு வந்து இது மிகப்பெரிய தடையாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு ஒரு நேர்காணல், ஒரு இன்டர்வியூ போகிறாங்க, இதற்குள்ள நீங்கள் பேசணும், நிறைய விஷயங்கள் பேசணும். அப்போ பேச தெரியல, பயமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்காது, ஒரு மிகப்பெரிய வெற்றியாளனாக சாதனையாளராக மாறவே முடியாது. அதனால் இந்த கூச்ச சுபாவம் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய இருக்கக்கூடியதை மாற்றிக்கணும். அது எப்படி நான் மாற்றிக்கிறது? அதுக்கு தாங்க நான் ஒரு ஆறு டிப்ஸு சொல்கிறேன். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், இதுலேருந்து நீங்கள் சீக்கிரமாக வெளிப்படலாம். ஸோ மொதல் இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா accept it. ஆமாய்யா எனக்கு பயமாக தாங்க இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஒத்துக்கொள்ளணும். சில பேர் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, அப்படி இல்லைனாலாம் பயந்தாங்கோலி எல்லாம் கிடையாது, பயம்லாம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. மொதல் உங்களுக்குள்ள இந்த பிரச்சனையை மொதல் நீ ஒத்துக்கணும், அப்போ தாங்க மெடிசனே கொடுக்க முடியும். ஆமாம், அதாவது கூச்சம் அப்படின்றது வந்து ஒரு இயல்பான விஷயம், எல்லாருக்கும் இருக்கிறது தான். ஸோ அதுலேருந்து எப்படி வெளிப்படுறதுன்னா, மொதல் ஆமாம் எனக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது, யார்கிட்டையும் பேசுகிறதுக்கே எனக்கு கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்கக்கூடிய ஆள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீ ஒத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்னென்னா இதுவே நீங்கள் இன்னொரு ஒரு பக்கம் இருக்குது, இதை நீங்கள் ஒற்றுக்கொள்ளாமல் அது அளவுக்கு மீறி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிற்காலத்தில் அதுவே மிகப்பெரிய பயமாகவும் எதை பார்த்தாலும் பயப்படுவீங்க. இதுதான் நடக்கும். அதனால் மொதல் ஒரு விஷயம் வந்து மொதல் அதை ஒத்துக்கோங்க. ஒத்துக்கிட்டு அதற்கான தீர்வு என்ன அப்படின்றது அடுத்த பாயிண்டில் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நீங்கள் எனக்கு ஆமாங்க இந்த கூச்ச சுபாவம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை you just accept it and identify and what all occasions these kind of things. அதாவது உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு எம்பரேசிங் சுச்சுவேஷன், ஒரு shyness, ஒரு fearness இதெல்லாம் இங்கே இருக்குது அப்படின்றத அடுத்தது பார்ப்போம். மொதல் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது இருக்குங்களே, right, okay. So first accept it, then let's to the next. Second பார்த்தீங்கன்னா ஆஸ்க். சிலர் கிட்ட வந்து நீங்களாக வந்து பேசணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா சரி ரைட் ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து எப்போ உங்களுக்கு பிரச்சனைனா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் பேச பிரச்சனை இருக்காது. இதுவே வந்து புதுசாக யாராவது உங்கள் கிளாஸ்க்கு வராங்க, நீங்களே வாண்டடாக போய் பேசியிருக்கீங்களா? கண்டிப்பாக நிறைய ஒரு கிளாஸில் நம்ம சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா யாருமே புதுசாக போகிறவங்கள்ட்ட வந்து மேக்ஸிமம் வந்து புதுசாக அவங்களா வந்து பேச மாட்டாங்க, except one or two persons. அந்த புதுசாக வந்தவங்கள்ட்ட போய் பேசுவாங்க. இந்த புதுசாக வந்தவங்களே வந்து எல்லாத்தையும் சகஜமாக உடனே பேச முடியாது, ஏன்னா ஒரு கூச்ச சுபாவம் இருக்க தான் செய்யும். இதே வந்து ஒரு புதுசாக ஆஃபீஸில் ஜாயின் பண்ணும் போதும் ஒரு ஃப்ரெஷராக ஜாயின் பண்ணும் போதும் இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ நார்மலாக நான் வந்து ஓப்பன் கேஷுவல் ஜாலி டைப் அப்படின்ற மாதிரி சில பேர் இருப்பாங்க. ஸோ யார் எப்படியா இருந்தாலும் சரி, எல்லார்ட்டையும் கனிவுடன் சிரிப்பு புன்னகையுடன் அப்படின்ற ஒரு ஃபேஸு அதோடு பேசுறதுக்கு கற்றுக்கோங்க. இதுதாங்க பார்த்தீங்கன்னா ஹியூமன் லைப்ரரின்னு ஒரு விஷயங்க. அது பல பேருக்கு தெரியாமையே இருந்துச்சு. இந்த ஹியூமன் லைப்ரரி கான்செப்ட் எப்படி தெரியுங்களா? என்னன்னா நம்மளோட கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நம்ம இன்னொருத்தவங்கள்ட்ட நம்ம பேசி தீர்த்துக்கிறது தான். A place where difficult questions are expected அந்த இதில் and appreciated and being answer. இதுதான் ஹியூமன் லைப்ரரிங்க. இது எண்பதுக்கு பட்ட கண்ட்ரீஸில் இருக்குது, இந்தியாவில் கூட இருக்குங்க. இந்த ஹியூமன் லைப்ரரி வந்து is a Danish idea. எப்போ டூ தௌசண்ட் தான் ஆரம்பித்தாங்க. இப்போ இந்த ஆஸ்க் கான்வர்சேஷன்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஹியூமன் லைப்ரரி மூலம் நிறைய பேரை நம்ம மீட் பண்ணலாம். அதுவும் லைக் மைண்டட்னஸ், சில விஷயங்கள் நமக்கு தெரியக்கூடிய தீர்வு காண வேண்டியது, ப்ரீஜுடைசஸ் அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். ஸோ இது மூலமாக அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் ஆஸ்க் கான்வர்சேஷன் ஏன் சொன்னேன்னா, ஒருத்தவங்கள்ட்ட பேச்சை கொடுத்து அது மூலமாக உரையாடல் ஆரம்பிக்கும் பொழுது தான் உங்களுக்குள்ள அந்த ஒரு சின்ன என்னது இருக்கக்கூடிய பயமும் ஒரு கூச்ச சுபாவமும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். இதுதான் ரெண்டாவது. அது பார்த்தீங்கன்னா செல்ஃப் டாக். உங்களுக்குள்ளார நீங்கள் ஒரு நல்ல பாசிட்டிவான செல்ஃப் டாக் வச்சுக்கணும். ஒரு தனக்குள்ளேயே வந்து நேர்முறையாக பேசி பழகுதல் வேண்டும்.
அது வந்து எப்படி எந்த அளவுக்கு இருக்கும்னா, நம்மளால் முடியும், கண்டிப்பாக நமக்கு அந்த பயம்லாம் கிடையாது, நம்ம கேஷுவலாக நம்ம பேசுகிறோம், நம்ம ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக வருவோம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு நீங்களே செல்ஃப் டாக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது எப்போ உங்கள் மனதில் அப்படியே சப்கான்ஷியஸ் மைண்டில் பேச ஆரம்பிக்குதோ, அடுத்து நீங்களாக ஏதாவது ஒரு சின்ன டாபிக் எடுத்து பேசுறது, உங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று பேசுறது, ஆஸ் if நீங்கள் வந்து ஒரு டாக் கொடுக்க போகிறதா, ஒரு ஸ்பீச் கொடுக்க போகிறதா நினச்சி அதுக்கு தகுந்தாப்புல ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யுங்க. டெஃபினட்டாக நாள் கடந்து போக போக இந்த செல்ஃப் டாக் அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து அது ப்ரோக்ராமிங் ஆகி உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த கூச்ச சுபாவமே சுத்தமாக எரேஸ் பண்ணிவிடுங்க. ஸோ பாசிட்டிவ் செல்ஃப் டாக் என்னென்னா, எனக்கு கூச்ச சுபாவம் இல்லை, நான் வந்து அருமையாக எல்லார்ட்டையும் மிக தெல்ல தெளிவாக பேசக்கூடிய ஒருத்தவர் அப்படின்னு. அதாவது ரெண்டு பேருக்குள்ளே மட்டும் கிடையாது, நான் ஒரு மேடையில் கூட பேசக்கூடிய அளவுக்கு நான் வருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் செல்ஃப் டாக். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பாசிட்டிவ் செல்ஃப் டாக்னு ஏன் சொல்கிறேன்னா, sometimes we go always with negativity. தப்பாவே நினைப்போம், எதுவுமே நமக்கு கிடைக்காதுன்னு நினைப்போம், அது இருக்கக்கூடாது. அப்போ என்ன இன்னொரு ஒரு விஷயம் இந்த ஃபோர்த் இதில் சொல்ல வரோம்னா, நமக்குன்னு உள்ள ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அங்கேருந்து வெளியே வர நினைக்கணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா பலரும் பார்த்தீங்கன்னா இந்த கம்ஃபர்ட் ஜோன் உள்ளாரியே இருக்கணும்னு நினைப்பான். இப்போ ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அங்கே அவங்க ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது, அந்த இடம் அவனுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், எல்லாமே தெரிஞ்சவங்க. புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்த தேர்ந்தெடுத்து சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. மே இந்த கூச்ச சுபாவம் உனக்கு வேணாம் அப்படின்னு நினச்சின்னா, இதை அகற்றணும்னு நினச்சிங்கன்னா, இந்த சௌகரியமாக இதுதான் போதும்னு நினைக்கிறீங்கல்ல, அதை நினச்சி நீங்கள் அப்படியே இருந்துட்டீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக எந்த காலகட்டத்திலையும் டெஃபினட்டாக உங்களுக்கு அந்த கூச்ச சுபாவமும் இந்த பயமும் உங்களை விட்டு போகவே போகாது. எதுவாக இருந்தாலும் புதுசாக பாருங்கள், அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வாங்க. அதாவது பிறருடன் பேச வேண்டும் என்கிற அந்த செயலை ஆரம்பிக்க வேண்டும். இந்த செயல் அசாத்தியமான ஒரு உணர்ந்தாலும் அது போக போக வெற்றியாக, மிகப்பெரிய வெற்றியாக மாறும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளில போகிறது, நம்ம புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னும் பொழுது, புதுசாக ஒரு விஷயத்தை எடுத்து செய்கிறோம் அப்படின்னும் போது பல பேர்கிட்ட பேசணும். அப்போ புதுசாக பேசுகிறோம், நம்ம இதுக்கு முன்னாடி சொகுசாக வாழ்ந்திருப்போம், அதுலேருந்து நம்ம புதுசாக ஒரு இதுக்கு மாறும்போது கஷ்டம்தான், நிறைய பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் தாண்டி வரும்போது தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றி என்பது அமையும். முடிஞ்சிச்சுங்களா நாள்? ஐந்தாவது பார்த்தீங்கன்னா டாக் டு நியூ பர்சன்ஸ். புதுசாக யாராவது ஒருவருடன் பேச கற்றுக்கொள்ளுங்கள். எப்படி உங்களையே நீங்கள் அவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய இந்த ஆட்டிடியூட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். So the power of attitude is very very important for any person. So இதில் வந்து பார்க்கும் பொழுது தான் இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எல்லாம் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எப்படி நீங்கள் வளர்த்துக்க முடியும்? புதுசாக ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது தான். அது நிறைய பேர் தவிர்த்துருவாங்க. நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சவங்கள்ட்ட பேசுகிறதே தான் இருக்கும். புதுசாக பேசக்கூடியது நிறைய இன்றைக்கெல்லாம் வந்து சோஷியல் மீடியாலாம் நிறைய புதுசாக வந்துடுச்சு. ஆனால் உங்களுடைய துறை சம்மந்தப்பட்ட மேலும் உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு விஷயங்கள் இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்மில் அங்கே மட்டும் பேசுங்க. ட்விட்டர் ஸ்பேஸ் இருக்குது, அங்கே நீங்கள் உரையாடலாம். க்ளப் ஹவுஸ் இருக்குது, அதில் நீங்கள் பேசலாம். யார் என்னன்னு தெரியாது, ஆனால் அந்த கருத்துக்கான விஷயங்களை நீங்கள் பரிமாற்றம் செய்து கொள்ளலாம். நாலேஜ் ஷேரிங் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இப்படி நீங்கள் உங்கள் விஷயத்தை பேசிக்கொள்வதன் மூலமும் நேரடியாக நேருக்கு நேர் ஒரு பர்சன்ட்டை பேசும் பொழுதும் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் உங்களிடையே உண்டாகும். ஸோ புதிதாக நபர்களுடன் பேசி உங்களுடைய இந்த ஷேரிங் ஆஃப் நாலேஜ் இருக்குல்ல, இதுவும் ஒரு உங்களுக்கு ஆய்வுப்படியாக அமையும். ஐந்து முடிச்சு அடுத்துங்க ஆறாவது, never underestimate yourself. Self motivate. நீங்கள் உங்களையே அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கூடாது. ஐயோ நம்மளால் முடியாதுப்பா. எப்போதும் உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு சின்ன ஒரு இது இருக்கணும். கூச்ச சுபாவத்தை ஒழிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நம்பணும். ஆ என்னால் முடியும், நான் என்னால் எந்த ஒரு விஷயத்தையும் கண்டிப்பாக மிக விரைவில் என்னை மாற்றிக்கொள்ள முடியும், இது சகஜம்தான், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை இருந்துச்சு, இப்போ நான் மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லணும். உங்கள் முயற்சியை தொடங்குங்கள், இன்றையிலிருந்து தொடங்குங்கள். கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் உங்களுடைய மாற்றமானது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அடையும். உங்களுக்கு நீங்களே ஒரு நல்ல நண்பனாக மாறிக்கொண்டு கருணையோடும் புரிதலோடும் உங்களிடம் நடந்து கொள்ளுங்கள். இதுதான் முக்கியமானது. என்னால் முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த கூச்ச சுபாவமும் பயமும் கூடிய விரைவிலேயே இதாகும், என்னை விட்டு போய்விடும், நான் ஒரு மிகப்பெரிய பேச்சாளராக ஆக முடியும், நான் மிகப்பெரிய அளவில் ஒரு டீம் லீடராக ஆக முடியும், மிகப்பெரிய அளவில் எல்லாம் சாதிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்குள்ளார ஒரு செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. இதுதான் முக்கியம். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த கூச்ச சுபாவம்ன்றது சர்வசாதாரணம் எல்லாருக்கும் இருக்கிறது தாங்க. இந்த கூச்ச சுபாவமும் பயமும் இதுலேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா இந்த ஆறு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. டெஃபினட்டாக மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்றத நம்புங்க. பாசிட்டிவாக நினைங்க, உங்களால் முடியும் டெஃபினட்டாக. எஸ் my dear friends, இந்த கூச்ச சுபாவம் எல்லாருக்கும் இருக்கிறது தானே. அதே சமயத்தில் அதுவே நாளடைவில் பார்த்தீங்கன்னா ஒரு பயமாக இருக்கும். எதை பார்த்தாலும் பயமாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும், புதுசாக ஒருத்தவங்கள்ட்ட பேசணும்னா அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய முற்றுகை, ஒரு மிகப்பெரிய தடையாக அமையும். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.